ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. PAASURAM seven. கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபெயர்ந்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். போன பாசுரத்தில், நேற்றைய பாசுரத்தில் பட்சிகள் எல்லாம் கூகுகிறது அப்படின்னு சொன்னான். புள்ளின் வாய் அப்படின்னு ஆரம்பிச்சது அந்த பாசுரம். இந்த பாசுரத்தில் வெறும் பட்சிகள் மட்டும் சொல்லாமல் ஆனைச்சாத்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பட்சியை இங்கே வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து சொல்கிறான். இப்போ ஆனை சாத்தன் அப்படிங்கிறது வந்து பாரத்வாஜம் அப்படின்ற ஒரு பட்சி இருக்கான். அந்த பர பாரத்வாஜம்ன்ற பட்சிக்கு பேர் தான் வந்து ஆனை சாத்தன். அது வந்து காலையில் சீக்கிரமே எழுந்து அது வந்து எல்லாரையும் எழுப்ப ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறதுனால அது கீச்சு கீச்சு அப்படின்னு கத்தின்னு இருக்கு. உனக்கு தெரியறதா? அந்த ஒரு ஆனை சாத்தனும் இன்னொரு ஆனை சாத்தனும் பேசின்னு இருக்கு. பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, அது ரெண்டும் கலந்து பேசின்னு இருக்கு பட்சிகள்லாம். ஆ காலையில் ஆயிடுத்து காலையில் ஆயிடுத்து நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போகலான்னு பட்சிகள் கூட பேசின்னு இருக்கு. நீ என்ன பண்ணின்னு இருக்க அப்படின்னு சொல்லி அவளை திட்டுற விதமாக வந்து பேய் பெண்ணே அப்படின்னு திட்டுறா. இப்போ இந்த மாதிரிலாம் ஃப்ரெண்ட்ஸை போய் திட்டலாமா அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திட்டுவோம்ல, என்ன நீ இப்படி இருக்க அப்படின்னு. அந்த மாதிரி பேய் பெண்ணே அப்படின்னு சொல்லி பெண்ணை வந்து திட்டுறா அந்த பெண்ணை. ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு ஒரு ஆழ்வாரையும் எழுப்பக்கூடியது அப்படிங்கிறதுல இது சம்டைம்ஸ் பேய் ஆழ்வார்னும் சொல்வா, பூதத்தாழ்வாரை சொல்லக்கூடியதாகவும் இது வந்து சொல்லுவா. ஸோ நமக்கு வந்து பேய் பெண்ணே அப்படிங்கிறது வந்து பேய் ஆழ்வாரை குறிக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். இது இப்போ பேய் பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து அப்படிங்கிறா. அப்போ இந்த இந்த இடத்துல என்ன நடக்கிறதா, இவ வந்து என்ன நினச்சிட்டு இருக்கா, இன்னும் ஆயப்பாடியில் நம்ம இருக்கோன்றது தான் ஆண்டாளுடைய தன்னை வந்து அந்த விதமாக நினச்சின்னு இருக்கா இல்லையா. அப்போ காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து, அதில் வந்து அங்கே வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால், அந்த மத்தை கொண்டு காலங்காத்தால அந்த ஆய்ச்சிமார்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காளாம், நீ வந்து ஆ பறவைக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லுவ. ஆனால் காலையில் ஆனதுக்கு இன்னொரு பெரிய உதாரணம் என்ன, காலை நேரத்துல தான் நம்ம வந்து தயிர் கடைவா இல்லையா. ஏன்னா நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோன்னா ஜஸ்ட்டு அப்படியே வச்சு தயிரை வச்சுட்டு நம்ம அந்த இது பண்ணிடுறோம். அந்த தயிரை வந்து நல்லா காலை வேளையில் கடைஞ்சோம் அப்படின்னு சொன்னால் வெண்ணெய் திரண்டு வரும். அந்த வெண்ணெயை நீங்கள் மற்ற நேரத்தில் பண்ண முடியாது. காலையில் நேரத்தில் அந்த, ஏன்னா அந்த சாத்வீகம் இருக்கணும். அந்த நேரம் இருந்தால் தான் வெண்ணெய் திரண்டு வரும். இல்லாட்டி அதே தயிரை நீங்கள் மத்தியான நேரத்தில் நீங்கள் கடைஞ்சேல்னா வெண்ணெய் நன்னா இருக்காது. அதனால் இந்த இடத்துல அவள் வந்து காசும் பிறப்பும் கலகலப்ப அவள் வந்து ஃபாஸ்ட்டாக அவள் வந்து கடைஞ்சுட்டுருக்கா. அவளோட கழுத்தில் போட்டுருக்கக்கூடிய அந்த காசு மாலையும் தாலியோடு சேர்ந்திருக்கக்கூடிய அந்த காசும் பிறப்பும் அந்த தாலியும் சேர்ந்து கலகல கலகலன்னு அவள் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கையை இப்படி இப்படி ஆட்டி பண்ணும்போது கலகலப்ப கை பேர்ந்து, அப்போ வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் அவள் கையெல்லாம் வந்து மாறி மாறி வந்து வந்து போயின்னு இருக்கு இல்லையா, கை பேர்ந்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் மத்த கொண்டு அவள் வந்து ஓசைப்படுத்த அவள் வந்து சத்தம் பண்ணி அவள் வந்து தயிரரவம் குடைச்சின்னு இருக்காளே உனக்கு கேட்கலையா அப்படின்னு சொல்லி நாயக பெண் பிள்ளாய் அப்படின்றா. நீ தான் எங்களுக்கெல்லாம் லீடராக இருந்து எங்களை கொண்டு போகணும் அப்படின்னு இந்த இடத்துல வந்து நாயக பெண் பிள்ளாய், you are the leader for all of us அப்படின்னு சொல்கிறா. அப்புறம் இப்படி எல்லாம் சொல்லி கூட அவள் எழுந்துக்கலையா, அதனால இரு அப்படின்னு சொல்லி நாராயணன் மூர்த்தி கேசவன் அப்படின்னு சொன்னால் உடனே பகவானுடைய நாமங்கள் சொல்கிறோமே அப்படின்னு சொல்லி இல்லையா, நாமம் கேட்டால் டமால் எந்திரிச்சுவாள்ல, நீங்கள் பார்த்துருக்கேளா? குழந்தை பேரை நம்ம அப்படியே சொன்னோன்னா தூங்கிகிட்டே இருப்பாள் அம்மா. ஆனால் பையனோட பேரை சொன்னோன்னா டமால் எழுந்துடுவா. ஏன்? பையன் மேலே அவ்வளோ ஒரு பாசம் இல்லை இல்லையா? இங்கே வந்து பகவான் பக்திக்கு என்னது, பகவான் மேலே தான் பாசம். அதனால் பகவானோட பேரை சொல்லி நாராயணன் மூர்த்தி கேசவன் அப்படின்னு சொன்னதும் அவள் வந்து நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. இதெல்லாம் பாடின்னு இருக்கேன் நான், அங்கே நாம சங்கீர்த்தனத்துக்கு எல்லாரும் வந்துன்னு இருக்கா, அவள் என்ன பாடின்னு இருக்கா இல்லையா? மார்கழி மாதம் பஜனை தொடங்கிடுத்து இல்லையா? அப்போ காலையில் ஆறத்துக்கு மூணு சமிங்க எங்கள் இடத்துல கொடுக்குறா. முதல் வந்து ஆனை சாத்தன் கலந்து பேசின்னு இருக்கு, அது உனக்கு கேட்கலையா? அடுத்தது வந்து அந்த நான் வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் அவள் காலையில் அவ்வளோ அழகாக புஷ்பத்தை தலையில் சூடிண்டு அவள் வந்து மத்த வச்சு ஆட்டின்னு இருக்கா இல்லையா? அவள் காசும் பிறப்பும் கேட்கறது அது உனக்கு கேட்கலையா அப்படின்னு சொல்லி, அப்புறம் மூணாவதாக என்னது, நாராயணன் மூர்த்தி கேசவன்னு சொல்லி அவெல்லாம் வந்து பாடின்னு இருக்கா. அப்போ நாம சங்கீர்த்தனம் கோஷ்டியும் ரெடி ஆயிடுத்து, இதெல்லாம் கேட்டுட்டு கூட நீ கேட்டே கிடத்தியோ, கேட்டுண்டே இருக்கியோ அப்படின்னு சொல்லி தேசமுடையாய் அப்படின்னு சொல்லி நீ வந்து தேஜஸ் இருக்கக்கூடியவள் ஏன்னா நீ தான் வந்து நாயக பெண் பிள்ளாய், நீ தேசமுடையாய் அப்படின்னு ஒன்று வந்து உன்னுடைய தேசமாக இங்கே இருக்குது, நாங்கள் வந்து வெளியில் நின்றுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து சாதாரண வார்த்தைகள். இதில் தேசமுடையாய் அப்படின்னு சொன்னால் தேஜஸ் இருக்கக்கூடியது இல்லையா? தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய், நீ வந்து கதவை திறந்த அப்படின்னு சொன்னாதான் நீ எல் நீயும் எங்களோட சேர்ந்து வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பகவானுடைய கோயிலுக்கு போய் பகவானை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து சொல்கிறது. இதை வந்து நம்ம தெரிஞ்சுன்னு என்ன பண்ணணும், நம்மளோட கூட இருக்கிற எல்லாரையும் எழுப்பி வாங்கோ கிளாஸுக்கு, பகவத்கீதை கிளாஸ் இப்போ எத்தனை மணிக்கு இருக்குது? காலையில் ஆறரை மணிக்கு இருக்குது இல்லையா? அதனால் வாங்கோ வந்து கிளாஸ் கேட்கறதுக்கு வாங்கோ அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு, நீ போ நேத்திக்கே வரேன்னு சொன்னியே வாயேன் இன்னைக்கு அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு ஆண்டாள் வந்து கோயிலுக்கு போகிறத இந்த இடத்துல சொல்லியிருக்கா. ஆனால் நம்ம வந்து அவளுடைய உள் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் எல்லாரையும் வந்து கீதை கேட்கறதுக்கு கூட்டிகிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்கிற விதமாக இந்த பாசுரம் வந்து பேயாழ்வார் இல்லையா? பேயாழ்வார் வந்து எங்கே இருக்கார்? இங்கே நம்ம ப இதில் மயிலாப்பூரில் தான் பேயாழ்வார் சந்நிதி இருக்குது இல்லையா? கேசவ பெருமாள் சந்நிதியில் போய் பார்த்தோம் அப்படின்னா ஆதி கேசவ பெருமாளில் வந்து பேயாழ்வார் அவருடைய சன்னதி இருக்கும். அதனால் இந்த பாசுரம் வந்து பேயாழ்வாரை குறிக்கக்கூடிய பாசுரம் அப்படின்னும் சொல்கிறவா வந்து உண்டு. ஸோ நமக்கு வந்து அந்த மாதிரி இதை அனுபவிக்கிறதுக்கும் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால பேயாழ்வார் அப்படின்னு நம்ம இது இந்த பாசுரத்துக்கு எடுத்துக்கலாம். அப்போ கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அந்த கேசவன் அப்படின்றது யார்? நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா? நேத்தியோட பாசுரத்தில் பூதனியும் அந்த சகடாசுரனையும் சொல்லி முடிச்சா. அடுத்தது யார்? அந்த கேசி என்னும் அரக்கனை இல்லையா? அவனை தான் வந்து அனுப்பிச்சா இல்லையா? யார்? அந்த கம்சன் வந்து கேசினி அப்படின்ற அரக்கனை வந்து அனுப்பிச்சான். அவன் வந்து எப்படி இருந்தான்? குதிரை முகம் கொண்டு, கேசி அப்படின்னு சொன்னால் குதிரை அப்படின்னு அர்த்தம். அந்த குதிரை முகம் கொண்டு அந்த கேசினி அரக்கன் வந்ததும் என்ன பண்ணான் பகவான்? அந்த கேசினியை அந்த வதம் பண்ணான். அந்த வாயை ரெண்டையும் வந்து பிரித்து அந்த கேசினியை வந்து கையால் தர தரான்னு இழுத்துண்டு வந்து நெருப்பாக இருக்கக்கூடிய வாயில் வந்து கக்கி அதை வந்து பண்ணான் பகவான். அதனால் கேசினி அப்படின்ற அந்த கேசியை அழைத்ததனால் கேசவன், அது வந்து கேசி காட் அப்படின்னு இப்போ கூட யமுனை கரையில் இருக்குது. அப்படிப்பட்ட அந்த இடத்துல வந்து நம்ம அந்த பகவானை போய் பார்க்கறதுக்கு, அந்த கேசவ பெருமாளை போய் பார்க்கறதுக்கு நீ எழுந்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பெண் பிள்ளையை ஆண்டாள் வந்து எழுப்புறதாக ஏழாவது பாசுரம் அமைஞ்சிருக்கு. ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நம.